அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை, குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி நான்கு. மனத்துளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு. இதுதான் ஒரு அருமையான குறள். அறிவை பற்றியே நிறைய எழுதியிருக்கிறார்கள் சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை. அதாவது ஒருவரது சிறந்த அறிவானது அவரது மனத்திலிருந்து எழுவது போல தோன்றினாலும் பழகும் இனத்தின் மூலமாகவே பெரும்பாலும் உண்டாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது சிறந்த அறிவு ஒருவரது மனத்தில் உள்ளது போல காட்டினாலும் அவருக்கு அவர் சேர்ந்த இனத்தை ஒட்டியதாகவே அறிவு உண்டாகும். இந்த குறள் உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து நல்லவர்களைப் போல் நடிக்கும் மனிதர்களை குறிப்பிட்டு கூறுகிறது என்றே சொல்லலாம். சான்றோர்கள் போல அறிவு உடையவராக இருப்பவர்களான அவர்கள் எளியோர் ஒருவருக்கு பல விதத்தில் முன்னேற உத்தரம் கொடுப்பார்கள். நேரில் சந்தித்து பேசுகையில் பேசி முடித்து இருவரும் பிரிந்த அடுத்த கணமே பேசிய பேச்சை மறந்து அவரது செயல் சொன்ன சொல்லுக்கு மாறாக அமைந்திருக்கும். இப்படிப்பட்டவர்கள் அறிவாக புத்தி கூர்மையாக பேசுவது போல் இருக்கும். அதே சமயம் அவர்கள் செயலானது முன்னுக்கு பின் முரண்பட்டு இருக்கும். இதற்கு முழு முதற் காரணமே அவர்கள் இருக்கும் இனத்தின் பழக்க வழக்கம்தான். இப்படி அவர்கள் இருக்கும் நிலையை அறிந்தால் அவர் இருக்கும் இனத்தை அறியலாம். மனத்தால் நல்லறிவு இருந்தாலும் அத்தனை செயல்களும் சிந்தனைகளும் அவர் இருக்கும் இனத்தை ஒட்டியேதான் அமையும் என்பதையே மனத்துளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை ஒருவரது குணமே அவர் இருக்கும் இனத்தை பொறுத்துத்தான் அமையும் என்கிறார்கள். நாமும் நல்லினம் கண்டு தீய இனம் ஒதுக்கி உயர்வோமா? வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.